விமலாவின் கணவன் ஒரு நூல் எழுதி வந்தான். விமலா தன் கணவன் எதைப் பற்றி நூல் எழுதுகிறார் என்று தெரிந்து கொள்வதில் ஆர்வமாக இருந்தாள். தன் கணவனிடம், நீங்கள் எதைப் பற்றி இந்த நூலில் எழுதுகிறீர்கள் என்று கேட்டாள். நான் வாழ்ந்த கிராமத்தில் நான் சிறுவயதாக இருக்கும் பொழுது ஒரு துறவி இருந்தார். அவர் உலகப் பற்றுகளைத் துறந்து ஒரு துறவு வாழ்க்கையை மிகவும் ஒழுக்கமாக வாழ்ந்து வந்தார். ஊர் மக்களுக்கு அறிவுரைகளும் நற்பண்புகளையும் சொல்லிக் கொடுத்தார். அவருடைய கதையைத்தான் நான் இந்த நூலில் எழுதப் போகிறேன் என்று கூறினான். இந்த துறவியின் கதையை நீங்கள் தேர்ந்தெடுத்ததற்கு என்ன காரணம் என்று கேட்டாள். ஒழுக்கமான துறவிகளைப் பற்றி எழுதுவதுதான் ஒரு நூலுக்கு மிகவும் பெருமை சேர்க்கும். அதனால்தான் என் முதல் நூலை எனக்குத் தெரிந்த ஒரு துறவியைப் பற்றி எழுதுகிறேன் என்று கூறினான்.